விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பாராளுமன்றத்திற்குள் சற்று முன்னர் குரல் வளைகளை கீழே தள்ளி நெசுக்கி அடிதடி பிரயோகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாராளுமன்றத்தினுடைய அவையிலே உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது அக்டோபர் 7 தாக்குதலின் போது பணை கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் அல்லது அந்த தாக்குதலின் போது உயிர் தப்பிக் கொண்டவர்கள் பாராளுமன்றத்தினுடைய பார்வையாளர் அரங்குக்குள் நுழைய முற்பட்டிருக்கிறார்கள். சிலர் நுழைந்து விட்டார்கள். அவ்வாறு நுழைகின்ற போது அல்லது நுழைய முற்படுகின்ற போது அவ்வாறு நுழைய வந்தவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு பாராளுமன்ற பாதுகாப்பு அதிகாரிகள் முயன்றிருக்கிறார்கள். இதன் போது அவர்களுக்கு இடையிலே பாரிய மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் போது குத்துச்சண்டை வீரர்களைப் போல பொதுமக்களில் ஒரு பகுதியினரை கீழே தள்ளி அவர்களுடைய குரல் வளையை நெரித்து அவர்கள் மீது தாக்குதல்களை பாதுகாப்பு அதிகாரிகள் நடாத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேல் அரசாங்கம் ஒரு தேசிய விசாரணை குழுவை அமைக்க வேண்டும். இஸ்ரேலிலே பாதுகாப்பு எப்படி பலவீனமானது, எங்களுடைய உறவினர்கள் எப்படி கடத்திச் செல்லப்பட்டார்கள், இதற்கு இஸ்ரேல் தான் பொறுப்பு, ஆகவே அது தொடர்பில் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தான் இன்றைய தினம் பாராளுமன்றத்திற்குள் அவர்கள் நுழைந்திருந்தார்கள். இந்த சம்பவத்தின் போது ஏற்கனவே பார்வையாளர் அரங்குக்குள் நுழைந்து கொண்ட பார்வையாளர்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசுகின்ற போது அதனை குறுக்கிட்டு அவர்களை பேச முடியாத அளவு அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுத்திருக்கிறார்கள். இதன் போது இஸ்ரேல் பிரதமர் சில நேரம் இருந்துவிட்டு மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கிறார். அதன் போது தங்களுடைய பின்பக்கத்தை அவருடைய முகத்தை நோக்கி காண்பித்து நின்று அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதன் போது முன்னாள் இஸ்ரேல் போர்க்கால அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையில் இருந்தவர், அதே போல தற்போது எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடியவரான பென்னி கான்ஸ், அதே போல எதிர்க்கட்சி தலைவர் யார் லெபிட் போன்றவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், தேசிய விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அமையப் போகிறது என்று. ஏனென்றால் 2 தினங்களுக்கு முன்பு கூட இஸ்ரேல் பிரதமரினுடைய வீட்டுக்கு முன்பு போராட்டம் நடைபெற்றிருந்தது, ஒரு முற்றுகை போராட்டமாக. இப்போது இஸ்ரேல் பாராளுமன்றம் முற்றுகையிடப்பட்டு உள்நுழைந்த பார்வையாளர் அரங்குக்குள் சென்று எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அல்லது பாராளுமன்ற சபை அமர்வில் நுழைவதற்கு முற்பட்டவர்கள் கூட இதே கருத்தை தான் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் தன்னுடைய உரையில் எதிர்க்கட்சிகளை சாடிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தேசிய விசாரணை எல்லாம் நடாத்த முடியாது என்று ஒரு தலைப்பட்சமாக தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், எமது எதிரியுடனான போரில் அதனை வெற்றி கொள்வதே எங்கள் இலக்கு, அதற்கு மாற்றீடாக இந்த நேரத்தில் உள்ளக பொறிமுறைக்குள் விசாரணைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து தெளிவாவது என்னவென்றால், இஸ்ரேல் பிரதமர் தன்னுடைய பொதுமக்களுடனான தன்னுடைய ஆதரவை தொடர்ந்தும் இழந்து வருகிறார் என்பது ஒரு புறம், மறுபுறம் இஸ்ரேல் மக்கள் தலைப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிரிந்து வாழ்கின்ற உறவுகளை மீட்டிக் கொள்வதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், அதே நேரம் அதில் இருக்கக்கூடிய தவிப்புகள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய மிக அதாவது உளரீதியான பாதிப்புகள், இவற்றை தாண்டி இஸ்ரேல் பிரதமரினுடனான எதிர்ப்புகள் அவர்களை இந்த அளவுக்கு தூண்டிவிட்டிருக்கின்றன. இது எப்படியோ இஸ்ரேல் பிரதமர் தன்னுடைய அதாவது ஆட்சி காலத்தினுடைய கடைசி பகுதியில் இருக்கிறார் என்பது தெரிகிறது.
இதனை தாண்டி இஸ்ரேல் பிரதமர் மீது மேலும் சில அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படுகின்றன. அதுதான் மிக முக்கியமானது என்னவென்றால், இப்போது இரண்டாம் கட்டத்தினுடைய யுத்த நிறுத்தம் அமுலுக்கு வரவில்லை இன்னும். ஆனால் அதனை உடனடியாக அமுல்படுத்தி அதற்கு தீர்வாக பணைய கைதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்ரேல் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. யுத்தம் தீர்வு அல்ல என்பது இஸ்ரேல் மக்களில் பெரும்பாலானவர்களின் கருத்தாக இருக்கிறது. என்றாலும் இஸ்ரேல் பிரதமர் அவற்றை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. அவர் அவருடைய செயற்பாட்டை முன்கொண்டு செல்கிறார். அவருக்கு பக்கபலமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். ஆனால் இஸ்ரேல் மக்களோ இஸ்ரேல் பிரதமர் எப்போது ஆட்சியிலிருந்து நீக்கப்படுவார் அல்லது நீங்குவார் என்பதில் குறியாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது ஒரு விடயம் தெளிவாக புரிகிறது. இஸ்ரேல் பிரதமர் ஆரம்பத்தில் யுத்தத்தை ஆரம்பித்த போது அந்த ஆரம்பத்தில் இருந்த அவருடைய ஒத்துழைப்பு இப்போது இல்லை என்பது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. தொடர்ந்தும் இது தொடர்பான விரிவான தகவல் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.